அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக ஒரு அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் அடங்கி இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்குஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, அது மட்டும் இல்லாமல் கலஸ்திரஸ்தானத்தில் புதன், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த வாரம் காரியங்களில் தாமதமான போக்கு காணப்படும். உங்கள் வார்த்தையால் வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு வெறும் பேச்சு போல் மற்றவர்கள் நினைப்பாங்க. ஆனால் அளவுடன் பேசுவது நல்லது. அவ்வளவு கடினமான ஒரு விஷயமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் வேகமான போக்கு காணப்படும். சரக்குகளை அனுப்பும் போது பாதுகாத்து வைக்கும் போதும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கடன்கள் பைசலாகும் ஒரு காலகட்டம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. செய்யும் வேலை பற்றி மனதில் திருப்தியற்ற எண்ணம் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாக இருக்கலாம். கவனமாக கையாளுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் அடையும்படியான சூழ்நிலைகள் வரலாம். பெண்களுக்கு வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுக்கி விடுவது நன்மையே தரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இழுபறி நிலை மாறி மன மகிழ்ச்சியான மாற்றம் ஏற்படும். அரசியல் துறையில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் அதிக கவனம் செலுத்துவது நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலமாக அமைய நீங்கள் விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்கள் மிகப்பெரிய வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் விநாயக பெருமானை வழிபட்டு வாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலை பொறுத்தவரை நீங்கள் மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருந்தால் அதிக லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த வாரம் நீங்கள் எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அவசரப்பட்டு எவரும் எந்த வாக்குறுதியும் நீங்கள் தர வேண்டாம். பொருளாதார நிலை சுமாராக தான் இருக்கு. வெளியிடங்களுக்கு செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சகோதரிகளுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருந்தால் மிகப்பெரிய காலம் உங்களுக்கு காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலுமே அதற்கேற்ற சலுகைகள் கிடைத்தால் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாடிக்கை இடத்தில் இருந்து நீங்கள் கடன்களை புதுப்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் நிர்வகிக்கும் பெண்கள் அக்கம் பக்கத்தினுடன் நீங்கள் வாக்குவாதங்கள் செய்யாமல் வீண் விளைச்சல்கள் ஏற்படாமல் அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான காலமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் விநாயக பெருமானை வழிபட்டு வாருங்கள். மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. இந்த வாரம் அதிக பொறுப்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கடமைகளை எதிர்நோக்க வேண்டும். நிதானமாகவும் நீங்கள் இருந்தால் மட்டுமே அவற்றை சரியாக நிறைவேற்ற முடியும். இந்த பொறுப்புகளின் கவலைகள் உங்கள் மனதை மூடி மறைக்க தொடங்கி விடாதீர்கள். ஏனெனில் இந்த பொறுப்புகள் எவ்வாறு செய்யப்படுகின்றது என்பதையும் புண்படுத்தாமல் நீங்கள் செய்ய வேண்டியது நல்லது. தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு உங்கள் தொழில்முறை அம்சத்தில் உங்கள் வேலையில் நீங்கள் முழுமையாக அர்ப்பணிப்புடன் செய்யப்படுவீங்க. உங்கள் வேலையில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்கு. உங்களை சுற்றியுள்ள அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். உங்கள் மனதை தெளிவாக வைத்து உங்கள் பணிகளின் வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட பணியை நீங்கள் எடுத்து முடிப்பதும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பணியிடத்தில் ஏற்பாடுகளில் முன்னேற்றம் ஏற்படலாம். உங்களுடைய பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லப்படுது. மேலும் தனிப்பட்ட குறிப்பில் உங்களின் வீட்டில் சூழ்நிலைகள் நேர்மறையானதாக இருக்க குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து பெரும் ஆதரவை நீங்க பெறுவீங்க என்று பரிந்துரைக்கப்படுது. கடினமான நிலையில் சிக்கிக்கொள்ளாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல்நல தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். எனவே உங்கள் பணிகள் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை நிர்வகிக்கும் போது கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். மன அழுத்தத்தில் இருந்து விடுபடவும் உங்கள் நோய்க்கான முக்கிய காரணிகளாக இருக்கவும் தளர்வு உணர்வுகளை நீங்கள் கொண்டு வரவும் உதவும். மகர ராசிக்கு மாணவர்கள் தங்கள் கடின உழைப்பால் நல்ல பலன்களை பெறுவாங்க என்றும் எதிர்பார்க்கப்படுவதால் நிம்மதியும் உங்களுக்கு அடையலாம். எந்த ஒரு வங்கி நடவடிக்கைகளிலும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் கிரக சீரமைப்பு அறிவுறுத்தப்படுகிறது.
ஏனெனில் ஒரு சிறிய தவறு கூட உங்களுக்கு பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும். வேலையில் அதிக மன அழுத்தம் மற்றும் ஆரோக்கியம் மோசமாக பாதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. பொதுவாக மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய ஒரு பொன்னான வாழ்க்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தக்கூடிய நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. மகர ராசியில் பிறந்த பெண்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மகர ராசிக்காரர்களின் எத்தனை துன்பம் வந்தாலுமே அதை தகர்த்தெறியக்கூடியவர்களாக இருப்பாங்க. ராசி மண்டலத்தில் 10வது ராசியாக உள்ள ராசி மகரம். செம்பரி ஆட்டை அடையாளமாக கொண்ட இந்த ராசிக்காரர்கள், இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதே விரும்புவாங்க அப்படின்னே சொல்லலாம். எந்த விஷயத்திலும் இவர்கள் மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. கருத்துக்களை கூறும் பொழுது மிகவும் அழுத்தம் திருத்தமாக முன் மற்றவர்களிடம் சொல்லக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லப்படுது. அதிபகவான் சனி பகவானாக இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். தியாகம் செய்து விட்டு கொடுப்பது என்பது தியானம் செய்வது என்று வந்துவிட்டால் மகர ராசி பெண்களை அடித்து கொள்ள ஆளே இருக்காது. நெருக்கமான சூழ்நிலைகள் வரும்பொழுது எல்லாம் இவர்கள் குடும்பத்திற்காக, தனது வேண்டியவர்களுக்காக தனது வாழ்க்கையை கூட விட்டு கொடுக்க தயங்க மாட்டாங்க. தனது துணை தன்னை விரும்புகிறாரோ இருக்கம் என்பதில் மிகவும் கண்டிப்பாவர்களாக இருப்பாங்க. பெரும்பாலான நேரங்களில் தங்களின் குறிக்கோள்களை அடைவதில் கவனம் செலுத்துவதிலே இருப்பதால் அதிக முயற்சி இவர்களில் முன்னோக்கி எடுத்து செல்லக்கூடியதாக இருக்கு. மகர ராசியில பிறந்தவர்கள் தனது காதலை தேர்ந்தெடுக்கும் போது ஒருவித முடிவுகளை, தவறான முடிவுகளை எடுக்க மாட்டாங்க. தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துவதற்கு முன் முதலில் இவர்கள் தனது சரியானவர்களாக இருப்பார்களா, அவர்களின் வார்த்தையை காப்பாற்றுவார்களா, உண்மையானவர்களாக இருப்பார்களா என்று தனக்குள் ஆராய்ந்து பிறகுதான் முடிவுகளை செய்யக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் காதலில் கூட தனது உணர்வுகளை விட அதற்கு பின்னால் உள்ள காரண காரியங்களை, நடைமுறை விஷயங்களை உள்ளிட்டவை ஆராய்ந்த பிறகுதான் அதில் இறங்குவாங்க. இந்த ராசிக்காரர்கள் பூமிக்குரிய ராசி. இதனால் மற்ற பூமிக்குரிய கிரகமான ராசியான ரிஷபம், கன்னி மற்றும் மற்ற மகர ராசிக்காரர்களுடன் இவர்கள் பொருத்தம் சிறப்பானதாக இருக்கு. கடகம், மீனம் ராசிக்காரர்கள் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களுடன் இவர்கள் இணக்கமான உறவு கொண்டிருப்பாங்க. கடக ராசிக்காரர்களுடன் இவர்களுக்கு இடையேயான உறவு மற்றும் நெருப்புக்கு இடையேயான உறவாக இருக்கும். கடக ராசிக்காரர்களுடன் இவர்களுக்கு உறவு ஏற்பட்டால் அதை தக்க வைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்கார பெண்கள் புதியவர்களுடன் பழகுவதற்கு தயக்கமும் கூச்சமும் படமாட்டாங்க. பெண்களுடன் நட்பு கொள்வது அவளுக்கு எளிதாக விஷயம் கிடையாது. இவர்களுடன் பழக வேண்டுமென்றால் முதலில் இதயத்திற்கு நெருக்கமானவர்களாக ஆக வேண்டும். மகர ராசிக்கார பெண்களின் தன்னம்பிக்கை பெற்றவர்களாகவும் நம்பிக்கை உணர்வு கொண்டவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.